Hello everyone, this is Anitha Sakthi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளியை சேஃபாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ லீவ் முடிஞ்சு எபிசோடுக்குள்ளே போயிடலாமா? இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் 2. வாங்க எனக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் ஸ்டேஷன்லேருந்து வந்து நம்மளோட ஹீரோயினி இதெல்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட கேட்க, எனக்கு என்னமா தெரியும், உங்கள் தாத்தா ஏதாவது ரெடி பண்ணியிருப்பாரு, எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிடுவாரு. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ அவங்க தாத்தா கிட்ட திட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நான் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை தடுத்து நிறுத்த பாப்ப, என்ன இருந்தாலும் சொல்றேன், அந்த பிள்ளை தான் இந்த வீட்டு மருமவ. எதுக்கு தாத்தா இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி வைக்கிறீங்க? எனக்கு நாளைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு கம்பெனியில, எனக்கு இதுவா வேலை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்க, அதை நான் சொல்லணும்டா, இனிமே இந்த கம்பெனியில் நீ இருக்கிறதும் இருக்காம போறதும் உன் முடிவில் தான் இருக்கு. நான் சொல்ற முடிவை நீ ஏத்துக்கிட்டுனா கம்பெனியில் இருப்ப, இல்லைன்னா நீ இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிடுவாரு. வயசானவங்களை இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது, நான் சொல்றத முடிச்சுட்டு வரதா இருந்தா வா அப்படின்னு சொல்லி அவர் ஃபோனை கட் பண்ணிடுவாரு. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அப்புறம் என்ன பாஸ், நீங்க இங்கே தான் இருக்க போறீங்க, பார்த்து பத்திரமா இருங்க, உங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல இருந்து பழக்கம் இல்லைல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் எடுத்துட்டு கிளம்பிடுவாரு. நம்ம ஹீரோ லக்கேஜோட நின்றுட்டு இருப்பாரு, என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்ப நம்மளோட ஹீரோயின் ஃபேமிலி பார்த்துட்டு இங்கேயே நம்ம நிக்கிறோம், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது ஒரு நிமிஷம், என்னவா இவனுக்கு, அங்கிள் இங்கே ஏதாவது தங்குறதுக்கு ஒரு ரூம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த தூரம் போனால் ஒரு ஹோட்டல் இருக்கு தம்பி, ஆனால் அது வந்து அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்மளோட ஹீரோ thank you சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. என்னங்க அந்த பையன் மட்டும் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கான், 50 கிலோமீட்டருங்க, அவன் போற வேகத்துக்கு 4 அடி கூட தாண்ட மாட்டான் போல, என்னங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா நைட்டு நம்ம ஹீரோ நாக்கத்தல ஹீரோயின் வீட்டுக்கு தான் வந்திருப்பாரு. இதெல்லாம் தேவையா? ஹோட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏன் திரும்ப வந்துட்டீங்க? இந்த கிராமத்து ஆளுங்களுக்கு குசும்பு அதிகம், நான் டயர்டாயிட்டேன் அதான் திரும்ப வந்துட்டேன். நீ எதுக்கு டயர்டானு எனக்கு தெரியாதா என்ன? நான் அப்பவே உன்கிட்ட தெளிவாக சொல்லணும்னு நினச்சேன் தம்பி, இவரு தான், நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கலாம்ல, இப்போ இதெல்லாம் தேவையா? உங்களை பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, நான் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணட்டா? இல்லை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு பசிக்கல. உடனே அவரோட வயிறு சத்தம் போடும். அவர் அப்படித்தாம்மா சொல்லுவார், நீ போய் சம போ, இப்படி தொடர்ந்து அசிங்கப்படுறவே அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயினி சிரிச்சதை அவர் நோட் பண்ணிடுவார். தம்பி இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அங்கே பெருசாக யாரும் தங்க மாட்டாங்க, நீ இன்னைக்கு தங்கிக்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து காமிச்சா அது ஒரு ஸ்டோர் ரூமு. இதுவா? ஆமாப்பா, ராத்திரிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிக்கோப்பா. ரொம்ப நன்றி அங்கிள் உங்கள் உதவிக்கு. சரிப்பா, நீங்கள் இங்கேருந்தா பேசிட்டே தான் இருப்பீங்க, முதல்ல போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பெட்டு ரெடி பண்ணுவாங்க. கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது அவ்வளோதான், வேற எதுவும் பிரச்சனை இல்லை. இது பாழடைஞ்ச பங்களா ஒரு ரூமுக்குள்ளே வச்சுக்கிட்டு. ஓ அப்படியா, ஹோட்டலுக்கு போகிறவன் போக வேண்டியதானே, அப்புறம் என்னத்துக்கு திரும்ப இங்கே வந்த? உங்கள் அப்பா அம்மா என்னன்னா வரவிருக்கிறாங்க, நீ என்ன இன்சல்ட் பண்ணுற? பின்ன இன்சல்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? நீ பேசுகிற பேச்சுக்கு மரியாதையாக காலையில் விடிஞ்சதும் சொல்லாமல் கொள்ளாமல் இங்கேருந்து போயிடு. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நானே இங்கேருந்து போயிடுவேன். இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. இதுக்கெல்லாம் என் தாத்தன் தான் காரணம், நீ பண்ணதுனால எங்கே வந்து நின்று இருக்கேன் பாரு. ஐயோ.
இந்த பெட்டில் எப்படி படுக்க முடியும்? இது வேறையா? இவ்வளோ டஸ்ட் இருக்கிற ரூமில் இதுக்கு முன்னாடி நான் இருந்ததே இல்லை. ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணலான்னு பார்த்தா கூட இருக்கிற ஏகப்பட்ட பூச்சும் இங்கே தான் குடியிருக்கும் போலயே. ஒரு ராத்திரி எப்படியாச்சும் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு காலையில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவரோட சூக்கேஸ் மேலே உட்காந்துக்கிட்டே தூங்குவார். காலையில் விடிஞ்சிரும். நான் எங்கே இருக்கேன்? ஓ, எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ஐயோ, இந்த வில்லேஜ்லேருந்து நான் இன்னும் போகவே இல்லையா? சரி பல்லு விளக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பல்லு விளக்கிட்டு இருப்பாரு. அப்புறம் நம்ம ஹீரோயினி கிராஸ் ஆகும்போது எனக்கு ஏதாவது வாஷ் பண்ணுறது கொடுக்க முடியுமா? சோப்பு தானே, இந்தா. என்ன ஜோக் பண்ணுறியா? இதில் நான் குளிக்கவா? குளிச்சா குளி, இல்லைனா எங்கேயோ எரும மாடு மாதிரி தண்ணியில் விழுந்து கடை, எனக்கு என்ன? உடனே அந்த இடத்துல ஒரு சண்டை கலவரம் நடக்க ஆரம்பிக்கும். ஐயோ, நான் என்னங்க பண்ணேன்? என்னம்மா ஆச்சு? ஓ அத்தைக்காரிதாம்மா திரும்பவும் பிரச்சனை பண்ண வந்துட்டா. ஏ என்ன நினச்சிட்டு இருக்க? நான் கொண்டு வந்த மாப்பிள்ளை வெளியில தள்ளிட்டு எவனா ஒருத்தனை வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. இங்க பாரு, தேவையில்லாதால பேசாத. இந்த மூஞ்சி என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா? எங்க அத்தால வந்து குழப்பத்தை ஏற்படுத்தாது. சொந்தக்காரங்கன்னு தான் கம்முன்னு இருக்கேன், மரியாதை இங்கிருந்து போயிருங்க. என்ன பேசுறடி? உன் பொண்ணுக்கு இந்த மாதிரி டீசெண்டான மாப்பிள்ளைய பார்த்துருவியா? போனா போதுன்னு பார்த்தா. எனக்கு இந்த பொண்ணு வேணும் ஆன்ட்டி, நான் பிளைண்ட் டேட் பண்ணணும். உன் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கிறதே பெரிய விஷயம். போனா போதுன்னு கூட்டிகிட்டு வந்தால் ஓவரா பண்ணுறீங்க. டேட்டிங் பண்ணால் என்ன குறைஞ்சா போயிருவீங்க அப்படின்ற மாதிரி ஓவரா பேசிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோயினி பொறுக்க முடியாது, மண் எடுத்துகிட்டு வந்து அந்த மாப்பிள்ளை மேலேயே கொட்டிடுவான். ஏய் என்ன பண்ணுற? அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? பைத்தியம் மட்டும் ஆகலை, இதுக்கப்புறம் பேசுனீங்க கொலகாரியாகவும் ஆயிடுவேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அங்கிள், உங்கள் பொண்ணு என்ன சேட்டை பண்ணாலும் நான் பொறுத்துப்பேன். இல்லைன்னா எந்த மாதிரி ஒரு அழகான பையன் உன் பொண்ணுக்கு கிடைப்பானா? யார் அழகு? வாடா வெள்ளை முசலு, நீ வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையும். யாரா நீ அப்படின்னு சொல்லி கை நீட்டி பேச, கை நீட்டியா பேசுகிற, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி உடைப்பாரு. ஏ ஏ ஏ விட்றா விட்றா. ஐயோ போனா போதேன்னு அமைதியாக கேட்டுட்டு இருந்தா ஓவரா வாயடிச்சிட்டு இருக்க. இதுக்கப்புறம் பேசுவ. யார் அழகு? ஆ ஏய் இதை விடுறா, போய் தொலை அப்படின்னு சொல்லி விட்டுருவாரு. பார்க்க சாஃப்டாக இருந்தா எப்படி பிஹேவ் பண்ணுறான் நம்மளோட ஹீரோ. உடனே நம்ம ஹீரோயினி தனியாக கூப்பிட்டு, இதெல்லாம் என்ன நான்சென்ஸ், இதெல்லாம் பார்க்கறதுக்காக நான் அங்கேருந்து கிளம்பி வரல. நீ என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணால் இங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருப்ப. நீ விடுறா, இவ கிடக்குறா, உனக்கு இன்னொரு பொண்ணு கிடைக்கும், இல்லைன்னா இன்னொரு வாய்ப்பு கூட கிடைக்கும். ஐயோ எனக்கு என்ன பண்ணுறது? ஆ நல்ல ஐடியா. இப்போதைக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும்னா இவனை விட்டால் நமக்கு வேறு வழியே இல்லை. இங்கே பாரு, உனக்கு என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுல, நான் ஒத்துக்கிறேன். நான் உன் கூட டேட் பண்ணுறேன். என்னது டேட் பண்ணுறியா? நான் என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண வந்தேன். ஐ ஆண்டி, எனக்கு இந்த பொண்ணு வேணும், அங்கே நடக்கிறதெல்லாம் பாரு. என்ன உளறிட்டு இருக்க? இங்கே பாரு, உனக்கு என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணணும், எனக்கு இப்போ இந்த பிரச்சனைலேருந்து தப்பிக்கணும், எனக்காக கொஞ்சம் ஆக்ட் பண்ணு ப்ளீஸ். இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் என்கிட்ட யூஸ் பண்ணாத, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இந்த ஊரில் நாங்கள் தலை காட்டி நடக்க முடியாது, தயவு செஞ்சு இந்த வாட்டி ஹெல்ப் பண்ணுப்பா. அது என்னோட பிரச்சனை கிடையாது, அது உன்னோட பிரச்சனை. என்னோட பிரச்சனைனா உனக்கு என்கேஜ்மெண்ட் கேன்சல் பண்ணுமா பண்ணக்கூடாதா? அதுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, நீ நினைக்கிறத நான் பண்ணுறேன், என்கேஜ்மெண்ட் கேன்சல் பண்ணுறேன் நிச்சயமா. அங்கே பார்த்தீங்களா என் பொண்ணு மாப்பிளையும் எப்படி க்ளோஸாக நிற்கிறாங்கன்னு? இதுலேருந்தே தெரியலையா அவங்க ரெண்டு பேரும் டேட் பண்ணுறாங்கன்னு? தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க. என்ன நீ நம்ப சொல்றியா? இவன் ஒரு ப்ராடு, இவன் பேர் கூட இவளுக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் டேட் பண்ணுறாங்களாம், டேட்டிங். ஐயோ ப்ளீஸ். சரி, இப்போ எல்லாருக்கும் என்ன விஷயம் தெரியணும்? நாங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணுறோமா இல்லையான்றதானே. என்னோட பேர் லின் எக்ஸின். நான் இந்த பொண்ணை டேட்டிங் தான் பண்ணுறேன், டவுட்டே வேணாம். ரூமர்ஸ்க்கு இடம் கொடுக்க நான் விரும்பலை. இவ ஆல்ரெடி என்னோட ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு. தேவையில்லாமல் இங்கே குழப்பம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை வேறு மாதிரி ஆகிடும். நீ சொன்ன மாதிரி உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன். இன்றைக்கே என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணி கொடுத்துரு. இன்றைக்கே வா. அப்புறம் சரி, ஒரு வாரம் எடுத்துக்கோ, அதுக்குள்ளே என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடணும். ஆன்ட்டி சரி யோசிக்கிறேன். செய்யலைன்னா அப்புறம் உன்னோட முகத்தெரிய எல்லாரும் முன்னாடி கிழிச்சிருவேன், புரியுதுல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling. Tata.